Hi friends, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டியில் வந்து ஆஸ்திரேலிய அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்திய அணியில் வந்து ஹிட்மேன் Rohit Sharma வந்து சதம் அடிச்சிருப்பார். அதுவே ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதுவும் வந்து அடிலைடு ஆடுகளத்தில் வந்து சேசிங் விளையாண்டு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதையும் வந்து இந்திய அணி வந்து செஞ்சு காமிச்சிருப்பாங்க. ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய கேப்டனான விராட் Kohli வந்து சதம் அடிச்சிருப்பார். முதல் ஒரு நாள் போட்டியில் வந்து Dhoni அரை சதம் அடிச்சிருப்பார். ரெண்டாவது ஒரு நாள் போட்டியிலையும் Dhoni வந்து அரை சதம் அடிச்சிருப்பார். ரெண்டாவது ஒரு நாள் போட்டி தோல்விக்கு பிறகு வந்து ஆஸ்திரேலிய அணியுடைய பயிற்சியாளரான ஜஸ்டின் லாங்கர் வந்து செய்தியாளர்கள் வந்து சந்திச்சிருப்பார். அந்த சந்திப்பில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சர்வதேச அளவில் தலை சிறந்த ஒரு மூணு வீரர்களுக்கு எதிராக நாங்கள் வந்து விளையாடுறோம். அந்த மூணு வீரர்கள் வந்து இந்திய அணியில் இருக்கிற வரைக்கும் நாங்கள் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ரொம்ப அதிகமாக நாங்கள் வந்து சிரமப்பட வேண்டி இருக்குது அப்படின்னு ஜஸ்டின் லாங்கர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அந்த மூணு வீரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்திய அணியுடைய கேப்டனான விராட் Kohli யை வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தல Dhoni யை வந்து சொல்லியிருக்காரு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஹிட்மேன் Rohit Sharma வந்து சொல்லியிருக்காரு. இவங்க மூணு பேரும் வந்து இந்திய அணியில் இருக்கும்போது ஆஸ்திரேலியா மட்டும் இல்லாமல் எந்த அணியாக இருந்தாலும் இந்திய அணி வந்து தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு ஜஸ்டின் லாங்கர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த மூணு வீரர்களும் வந்து உலகக்கோப்பை போட்டியிலையும் வந்து விளையாடுவாங்க. ஸோ இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து உலகக்கோப்பை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே சமயம் வந்து இங்கிலாந்தில் போட்டி நடக்கிறதுனால அந்த அணியும் வந்து அதிகமான ஆதிக்கம் வந்து செலுத்துவாங்க. ஸோ வந்து இங்கிலாந்து மற்றும் இந்தியா இந்த ரெண்டு அணியில் வந்து எந்த அணி வந்து உலகக்கோப்பை வாங்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.